tamil மாதங்களில் முதல் மாதமாக இருப்பது சித்திரை. ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி சிறப்பு வாய்ந்தது என்றாலும் சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த சித்ரா பௌர்ணமியை பழங்காலம் தொட்டு எல்லோரும் கொண்டாடி வருகிறார்கள். Chitra pournami இந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து மணிக்கு தொடங்குகிறது இந்த Chitra pournami. பௌர்ணமி திதி அடுத்த நாளான செவ்வாய்க்கிழமை ஏழு நாற்பத்தி எட்டு மணிக்கு முடிவடைகிறது. பொதுவாக ஒரு நாள் தொடங்கும் பொழுது என்ன திதியில் தொடங்குகிறதோ அந்த திதியே அந்த நாள் முழுவதும் கணக்கில் வைக்கப்படும். பௌர்ணமி திதி இருபத்தி இரண்டாம் தேதியே பிறந்தாலும் Chitra pournami ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. புராணங்களின் கூற்றுப்படி யமலோகராஜனான யமதர்மனின் உதவியாளராகவும் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுபவர் சித்திரகுப்தன். ஒரு முறை பார்வதி தேவி அழகான ஓவியம் ஒன்றை வரைந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த சிவபெருமானிடம் இந்த ஓவியத்திற்கு உயிர் தருமாறு கேட்டிருக்கிறார். பார்வதி தேவியின் வேண்டுதலுக்கு இணங்க அந்த ஓவியத்திற்கு சிவபெருமான் உயிரளித்தாராம். சித்திரத்திலிருந்து பிறந்ததால் அவர் சித்திரகுப்தன் என்று அழைக்கப்பட்டார். சித்திரகுப்தன் தான் படைக்கப்பட்டது போலவே அவரும் உயிர்களை படைக்க முயற்சித்திருக்கிறார். படைக்கும் கடவுளான பிரம்மா அதிர்ச்சி அடைந்து சிவபெருமானிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார். சிவபெருமான் யமலோகத்தில் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை பார்க்கும் பொறுப்பை சித்திரகுப்தனிடம் ஒப்படைத்திருக்கிறார். அந்த சித்திரகுப்தன் அவதரித்த நாள்தான் சித்ரா பௌர்ணமியாக கொண்டாடப்படுகிறதாக புராணங்கள் கூறுகின்றன. சித்ரா பௌர்ணமியை பொறுத்தவரை திருச்சி நெடுங்களநாதர் கோயில், திருச்சி மலைக்கோட்டை விநாயகர் கோயிலில் உள்ள பழங்கால கல்வெட்டுகளில் Chitra pournami பற்றிய குறிப்புகள் உள்ளது. மலைக்கோட்டை விநாயகர் கோயிலில் உள்ள கல்வெட்டில் ராஜராஜ சோழன் சித்ரா பௌர்ணமிக்கு பூஜை செய்தது தொடர்பான குறிப்புகளும் அதிகமாக இருக்கிறது. இந்த சித்ரா பௌர்ணமியை பழங்காலத்தில் தமிழர்கள் கொண்டாடியதற்கு முக்கிய காரணமே தம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை குறைத்தும் மதிப்பிட்டு கணக்கு காட்ட வேண்டும் என்ற வேண்டுதலுக்காக அவர் பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்கிறார்கள். கடற்கரைக்கு சென்று குழந்தைகளுடன் குடும்பத்துடன் ஐந்து வகையான அன்னங்களை கட்டி சென்று அங்கேயே அமர்ந்து சாப்பிட்டு அந்த பௌர்ணமியை தரிசித்து விட்டு வருவதுதான் இந்த சித்ரா பௌர்ணமியின் கொண்டாட்டங்களில் ஒன்று. ஆக இந்த Chitra pournami இந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று கொண்டாடப்படுகிறது. இது போன்ற ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் geecreationtamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.